ஹலோ, சொல்லுங்க ருக்கு.
பல்லவி, சாரி டிஸ்டர்ப் பண்றதுக்கு. பிஸியா இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்லுங்க.
கார்த்தி பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சா?
எதுவும் இல்லை. நானும் என் ஹஸ்பண்டும் அவனை தேடி பார்த்து ஓஞ்சு போயிட்டோம். இனிமே அவனை பத்தி கவலைப்படுறதா இல்லை. சரி, என் பிரச்சனையை விடுங்க. உங்க முயற்சி என்னாச்சு? அனு ஹஸ்பண்டோட செகண்ட் ஒய்ஃப் யாரு என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது க்ளூ கிடைச்சதா?
க்ளூவா? நான் அவளை நேர்லயே பார்த்துட்டேன் பல்லவி.
என்ன சொல்றீங்க ருக்கு, நிஜமாவா?
ஆமா, அனு ஹஸ்பண்டோட அவளை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல பார்த்தேன்.
யாரு என்னன்னு விசாரிச்சு பாத்தீங்களா?
இல்ல, சந்தர்ப்பம் அமையல.
என்ன ருக்கு, கையில கிடைச்சவள இப்படி மிஸ் பண்ணிட்டீங்களே. அங்கேயே மறிச்சு நாக்கு பிடிங்கிற மாதிரி 4 வார்த்தை கேட்டுட்டு வர வேண்டியதானே?
அதான் சொன்னேனே, சிச்சுவேஷன் சரிப்பட்டு வரல பல்லவி. I couldn't ask. எல்லாமே உங்ககிட்ட நேர்ல எக்ஸ்பிளைன் பண்ணாதான் புரியும்.
ஐயோ, என் கார் வெளியில போயிருக்கே.
நீங்க கவலைப்படாதீங்க, 5 நிமிஷத்துல நானே உங்க வீட்டுக்கு வரேன்.
உங்களுக்காக நான் வெயிட் பண்றேன், சீக்கிரம் வந்துருங்க.
Okay, bye.
5 நிமிஷத்துல வரேன்னாங்க, 7 நிமிஷம் ஆச்சு, இன்னும் வரல. எனக்கு பொறுமை இல்லப்பா.
ஆ பல்லவி,
ருக்கு எங்க இருக்கீங்க?
உங்க வீட்டு வாசல்ல தான் இருக்கேன்.
வந்துட்டீங்களா? ஆமா, வாங்க ருக்கு. நீங்க போன்ல சொன்னதுல இருந்து எனக்கு ஒரே டென்ஷனா இருக்கு. யாரு என்னன்னு தெரிஞ்சுக்க நான் தவிச்சிட்டு இருக்கேன்.
நானும் உங்களை நேர்ல பார்த்து இந்த விஷயத்த சொல்லணும்னு தான் நினைச்சேன்.
சரி வாங்க, அந்த பக்கம் போய் பேசுவோம். ஏன் ருக்கு அவளை விட்டீங்க?
அனுவோட ஹஸ்பண்ட அந்த பொண்ணோட பார்த்ததும் அந்த ராஜ்மோகன் சொன்னது எல்லாம் உண்மைன்னு எனக்கு தெரிய வந்தது. அதை பார்த்து நான் கலங்கி போய் நின்னேன் Pallavi. I was really very shocked.
தப்பு பண்றதுக்கு உண்மையிலேயே தைரியம் வேணும். ஆனா இப்படி இப்படி ஓபனா பப்ளிக்கா இருக்க நிச்சயமா நிறையவே நெஞ்சழுத்தம் வேணும். அந்த ஆளுக்கு என்ன கொழுப்பு! எனக்கே ஒரு நிமிஷம் அவர் அந்த பொண்ணோட பாக்கும்போது போய் சட்டையை பிடிச்சு நல்ல நாலு வார்த்தை கேட்கணும்னு தான் தோணிச்சு. அண்ணா, எனக்கு முன்னாடி இன்னொருத்தர் முந்திக்கிட்டாரு.
இன்னொருத்தரா? என்ன சொல்றீங்க?
ஆமா பல்லவி, அங்க ராஜ்மோகன் வந்தாரு.
என்னாச்சு ருக்கு?
ராஜ்மோகன் இவங்க ரெண்டு பேரையும் ஜோடியா பார்த்ததும்
அப்புறம் எதுக்கு யோசிக்கணும்? நேரா அனு ஹஸ்பண்ட் கிட்ட போயிட்டு நீங்க செய்யறதெல்லாம் நியாயமான்னு கேட்க வேண்டியது தானே?
நானும் அப்படிதான் யோசிச்சேன். ஆனா என் ஹஸ்பண்ட் என்ன தேவையில்லாம கன்ஃபியூஸ் பண்ணிட்டாரு.
அவர் என்ன சொன்னாரு?
அதாவது அனுவோட ஹஸ்பண்ட் பெங்களூர்ல இருந்து வந்தது அனுக்கு தெரியும்னு சொன்னாரு. நானும் கேஷுவலா விசாரிக்கிற மாதிரி அனு கிட்ட பேசி பார்த்தேன். அவளும் தெரியும்னு தான் சொன்னான். உடனே இவரு நீ தேவையில்லாம சந்தேகப்படுற, எதோ கற்பனை பண்ற அப்படின்னு சொல்லி கூட வந்திருந்தவ செகண்ட் வைஃபா இருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல, வெறும் ஃப்ரெண்டா இருந்திருக்கலாமேன்னு சொன்னாரு. நானும் எவ்வளவோ முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்தேன். ஆனா அவர் அது எதுவுமே புரிஞ்சுக்கல. அவர் கான்ஸ்டன்டா அவங்கள தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. என் பக்கம் இருக்கிற நியாயத்தை அவர் பார்க்கவே மாட்டேங்கிறாரு. அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவசரப்பட வேண்டாம்னு தான் தோணுது.
அப்புறம் வேற என்னதான் ஐடியா பண்ண போறீங்க? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த பிரச்சனை இழுத்துட்டே போறது?
அதான் எனக்கு புரியல பல்லவி. ஆனா நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். அனுவோட ஹஸ்பண்டுக்கு நிச்சயமா இன்னொரு வைஃப் இருக்கா. ஆனா மத்தவங்கள அதை எப்படி நம்ப வைக்க போறேன்னு தான் தெரியல.
எனக்கு ஒரு ஐடியா இருக்கு.
என்ன பல்லவி?
அந்த செகண்ட் வைஃப் யாருன்னு நீங்க பாத்துட்டீங்க. அவளை பத்தின ஃபர்தர் டீட்டெயில்ஸை நம்ம கலெக்ட் பண்ணுவோம். அவளை போய் நம்ம மடக்கி விசாரிப்போம். என்ன ருக்கு?
இல்ல பல்லவி, இந்த ஆள் ஏதோ திமிரெடுத்து பண்ற விஷயத்துக்கு அந்த பொண்ணை நம்ம விசாரிச்சு என்ன பிரயோஜனம்? அந்த பொண்ணை விசாரிக்க நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? How can we do that?
என்ன ருக்கு இது? எவ்வளோ ஒரு கேடு கெட்டவளுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. அனு ஹஸ்பண்ட் மட்டும் தப்பு பண்ணல, அவளும் சேர்ந்து தான் தப்பு பண்றா. அவளை விசாரிக்கிறதுக்கு நமக்கு என்ன ரைட்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்க? தப்பு பண்றவங்கள யார் வேணாலும் தண்டிக்கலாம், அதுக்கு நமக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு ருக்கு? இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான விஷயமா நான் எதை நினைக்கிறேன்னு தெரியுமா? ஒரு பொண்ணோட வாழ்க்கைய இன்னொரு பொண்ணே கெடுக்கிறது தான்.
அனுவோட ஹஸ்பண்ட் மேரேஜ் ஆனவர்னு தெரிஞ்சுதானே அவ அவரோட வாழ்ந்துட்டு இருக்கா. இது அனுவோட லைஃப கெடுக்கிற மாதிரி இல்லையா? அவ விஷயத்துல நம்ம பரிதாபப்பட வேண்டிய அவசியமே இல்ல. என்ன ருக்கு, இன்னும் என்ன குழப்பம்?
ஓகே, நீங்க சொல்ற மாதிரி மேபி இந்த பிரச்சனைக்கு தீர்வு அந்த பொண்ணுகிட்ட தான் இருக்கு. இப்போதைக்கு அவ ஒரு கிறிஸ்டியன் பொண்ணு, அது மட்டும் தான் எனக்கு தெரியும். அவ பேர் என்ன, அவ எங்க இருக்கா, இந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே எனக்கு தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சதும் நீங்களும் நானும் போய் அவகிட்ட பேசலாம் பல்லவி.
ம் சரி ருக்கு. என்ன கஷ்டம் பாருங்க, அனு மாதிரி நல்லவங்களுக்கு ஏன் தான் இப்படியெல்லாம் துரோகம் நடக்குதோ?
என்ன பண்றது, எல்லாம் தலைவிதி.
உண்மைதான், அந்த ஜோசிக்காரர் சொன்னது உண்மையாயிடுச்சு பாத்தீங்களா?
ஆ இதோட பிளக். ஆ dial tone, dial tone, ஆ dial tone வருது.
ஏண்டா உள்ள அவன் என்ன பண்றான்னு பாத்தியா?
என்ன இப்படி கேக்குற? அவனை பார்த்துட்டு வந்தா நான் சாப்பிட்றேன்.
எதுக்கு இன்னொரு தடவை பார்த்துட்டு வாடா.
உன் ஆசை ஏன் கெடுப்பானே, இதை பார்க்குறேன்.
என்னடா?
பாவண்டா அவன், ஸ்ரீநிதி நினப்புலயே நொந்து போய் கிடக்குறான்டா அவன்.
சரி சரி சாப்பிடு.
அப்பா,
ஆ,
ஃபோன் வந்திருக்குப்பா.
யாரு?
தெரியல, ஏதோ புது நம்பரா இருக்கு.
அட்டன் பண்ணி பேசுமா.
ஹலோ
ஹலோ ஹலோ பிரியா, அண்ணன் பேசுறேன்டா.
அண்ணே, அண்ணே எங்கண்ணா இருக்க? அண்ணே எப்படிண்ணா இருக்க?
யார் போன்ல?
அண்ணன்பா.
கார்த்தி, எப்படா இருக்க? எங்க இருக்க?
இருக்காம்பா.
ஸ்ரீநிதி எப்படி இருக்கா?
ஸ்ரீநிதியா? ஸ்ரீநிதி ஏன் கூட இல்லப்பா.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, என்னை இங்க யாரோ அடைச்சு வச்சிருக்காங்க.
டேய், யாருக்குடா ஃபோன் பண்ற?
நான் எங்க இருக்கேனே.
உன்னை நம்பி கொஞ்சம் ஃப்ரீயா விட்டா எங்களே போட்டு கொடுக்குறியா?
கார்த்தி, கார்த்தி,
தொலைச்சிரும் தொலைச்சு.
என்னாச்சுப்பா?
கார்த்தி யாரோ கடத்திருக்காங்க பிரியா.
அண்ணன் எங்கப்பா இருக்கான்?
தெரியலம்மா. சார்,
என்ன மாப்பிள?
சார், கார்த்தி காணாம போல, அவனை யாரோ கடத்திருக்காங்க.
என்ன மாப்பிள சொல்றீங்க?
ஆமா சார், அவன் தான் எனக்கு ஃபோன் பண்ணா. ஸ்ரீநிதி அவன் கூட இல்லையா? எங்க இருக்கான்னு அவனுக்கே தெரியலையா? மேற்கொண்டு விவரங்களை விசாரிக்கிறதுக்குள்ள யாரோ மிரட்டி போனை கட் பண்ணிட்டாங்க. நான் இந்த விஷயத்தை இன்ஸ்பெக்டர் பார்த்து சொல்லிட்டு வரேன். பல்லவி கோயிலேருந்து வந்தானா அவகிட்டே சொல்லிடுங்க.
சரி.
எங்களை என்ன வேலை விட்டு இல்லாத நினைச்சீங்களா? நாட்டில் நடக்கிற கொலையும் கொள்ளையும் பத்தி விசாரிப்போமா, இல்ல நீ அக்கம் பக்கத்துல சண்டை போடுறத பத்தி விசாரிச்சுட்டு இருப்போமா?
யாருக்கிட்டையும் சண்டை போடல சார்.
யோ, நீ தானே சொல்ற. ஆனா அவன் தினமணி அவங்க கூட சண்டை போடுறதா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கானே.
சார், அவங்க சொல்றதெல்லாம் பொய் சார். அந்த மாரியத்தா சத்தியமா உங்களுக்கு கூலி கொடுப்பா சார். அவன
இந்த பார், வாய மூடு. இது போலீஸ் ஸ்டேஷன். நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. கான்ஸ்டபிள்
சார் சொல்லுங்க சார்.
இங்க வாங்க. இவங்களை ரைட் கூட்டிட்டு போய் ரெண்டு பேர்த்து ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சிருங்க.
வாங்க.
ம், போங்க.
வரங்கய்யா.
Hello sir.
வாங்க mister Rajaraman, take your seat. கார்த்திகை பத்தி உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதா?
இல்ல சார், ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரிஞ்சு போச்சு.
என்ன சார்?
ஸ்ரீநிதியும் கார்த்தியும் சேர்ந்து ஓடி போல. அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா யாரும் கடத்திட்டு போல சார். ஆமா சார், அவங்க ரெண்டு பேரையும் தனித்தனியா தான் கடத்திருக்காங்க. கடத்திட்டு போனவங்க ஒரே குரூப்பா இல்ல வேற வேற குரூப்பான்னு தெரியல.
இது உங்க யூகமா இல்ல ஆதாரத்தோட சொல்றீங்களா?
ஆதாரத்தோட தான் சார் சொல்றேன். கார்த்தி எனக்கு ஃபோன் பண்ணான்.
What, Karthik phone பண்ணானா? என்ன சார் உங்களை சாதாரணமா சொல்றீங்க? கார்த்திக் எங்க இருக்கான், என்ன சொன்னான்?
அவன் எங்க இருக்காங்கிறது தெரியல. அவனை யாரோ கடத்தி வச்சிருக்காங்கன்னு மட்டும் அவன் என்கிட்ட சொன்னான்.
அப்ப ஸ்ரீநிதி?
ஸ்ரீநிதி அவன் பார்க்கவே இல்லையா. கடத்தினவங்க தன்னை மட்டும் கடத்தினதா சொன்னான். கார்த்தி ஸ்ரீநிதிக்காக கோயில்ல காத்துட்டு இருந்திருக்கா. ஆனா ஸ்ரீநிதி அங்க வரல. ஏமாற்றத்தோட கார்த்தி திரும்பி வரும்போது அவனை யாரோ கடத்திருக்காங்க.
You are right. ஆனா ஸ்ரீநிதி என்னன்னா, ஸ்ரீநிதி ஏன் கோயிலுக்கு வரல? அவளை கடத்துறதுனால யாருக்கு என்ன லாபம்
இதை நானும் யோசிச்சு பார்த்தேன் சார். ஒரு விஷயம் மட்டும் புரியுது. ஸ்ரீநிதியும் கார்த்தியும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்ச யாரோ தான் இவங்களை கடத்திருக்காங்க. கார்த்தி ஸ்ரீநிதி கல்யாணம் நடக்கக்கூடாது, ஸ்ரீநிதி தன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவன் தான் இந்த காரியத்தை பண்ணிருக்க முடியும். அந்த ஆங்கிள் பார்த்தா
சொல்லுங்க, யார் இது?
Prem sir.
You mean ஸ்ரீநிதியோட அண்ணன் ஸ்ரீநாத்தோட ஃப்ரெண்டு பிரேமா?
ஆமா sir.
Mister Rajaraman, for your kind information, I already enquired Prem. அவன் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்றான்.
அவன் அப்படிதான் சார் சொல்லுவான். ஸ்ரீநிதியன் தான் எடுத்துக்கிட்ட போட்டோவை பல்லவிக்கு அனுப்பிச்சிருக்கான். அவங்க காதலை பிரிக்கிறதுக்கு பல விஷயங்களை ட்ரை பண்ணிருக்கான். எல்லாமே அவன் தான் செஞ்சிருக்கான். இதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிக்க பிரேம் ஆசைப்பட்டான், அதுக்காக அவளை கடத்திருக்கலாம். ஓகே, ஆனா கார்த்திகை கடத்த வேண்டிய அவசியம் என்ன?
நல்ல கேள்வி சார். கார்த்திய பிரேம் கடத்தினான்னு சொல்லவே இல்லையே. வேற யாரோ கூட கடத்திருக்கலாம். ரெண்டு கடத்துல ஒரே நேரத்துல நடந்ததுனால நம்ம தேவையில்லாம இந்த கேஸ்ல கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
அது யாரா வேணாலும் இருக்கட்டும். ஆனா கிளம்பு கிளம்புங்க.
அப்ப நாங்கள் கிளம்புறோம் சார்.
சார் போயிட்டு வரேன் சார்.
கடத்தணுடைய நோக்கம் என்ன? பணத்துக்காகவா? அப்படி யாராவது உங்களை அப்ரோச் பண்ணாங்களா?
யாரும் பண்ணல சார். கார்த்தி கூட இதை பத்தி எதுவும் பேசல.
வேற என்ன சொன்னான்?
எங்க இருக்கேன்னு கேட்கறதுக்குள்ள போனை பிடிங்கிட்டாங்க சார். அவனை அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு, ஃபோன் லைன் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு.
ஓகே மிஸ்டர் ராஜாராமன், நான் பிரேமை வாட்ச் பண்ண ஏற்பாடு பண்றேன். அவனுடைய டே டு டே ஆக்டிவிட்டிஸை கவனிச்சேன்னா அவன் எங்க போறான், எங்க வர்றான், என்ன பண்றான்னு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும். அப்ப இந்த கேஸை ஈஸியாக முடிச்சிடலாம்.
சார் இன்னொரு விஷயம், கார்த்தி எனக்கு என் செல்லுல தான் ஃபோன் பண்ணா. அந்த நம்பர் இதில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இதை நீங்க நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா Karthi இருக்கிற இடத்த நீங்க சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிடலாம்.
Is it? Let me see. Okay, very good mister Rajaraman. இது ஒன்று போதும், கார்த்திக் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கார்த்திகை கண்டுபிடிச்சிட்டா ஸ்ரீநிதியை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபம். நீங்க கவலைப்படாம போங்க. கார்த்திகையும் ஸ்ரீநிதியை கண்டுபிடிச்சு உங்கள்கிட்ட ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
ரொம்ப thanks sir.
Bye, see you.
Bye.